இந்த புதிய நாளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் முள்ளந்தாள் படியிடுவோம் தூவிய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய அபியாரின் பெயராலே ஆமே புகழுக்குரிய தூய்மை மேகருணைக்கு எல்லா तो ुिया விண்ணக அரசியே மனங்களை கூறும் ஏனனில் இறைவனை கருத்தாங்க பெயர் பெற்றீர் தாம் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார் எங்களுக்காக இறைவனை மன்றாடும் கன்னிமறியாக மகிழ்ந்து ஏனெனில் ஆண்டவர் மையாகவே உயிர் தெழுந்தார் ஜிபிப்போமாக இறைவா உம்முடைய திருக்குமாரனும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் உத்தானத்தினால் உலகம் மக்களுக்கு அருள் புரிந்தீரே அவருடைய திருத்தாயாராகிய கன்னிமரியாயின் துணையால் நாங்கள் என்றென்றும் நிலைத்த வாழ்வின் பேரன்பத்தை வர அருள் புரியுமாறு எங்கள் கிறிஸ்து வழியாக உம்மை ஒன்றாடுகின்றோம் ஆமேன் காலை அர்ப்பணம் என் இசுவே இன்று என் சிபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின் மாசல்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆவேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள வேண்டும் என்று மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்றுத் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆவேன் நம்பிக்கை மன்றாட்டு இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இசுவின் இரத்தத்தால் ஏன் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆவேன் அன்பு மன்றாட்டு ஏன் இறைவா நீர் அளவில்லாத அன்பு கூறியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமை காலை சுபங்கள் இறைவா இந்திய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில்

பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயிற்றோரையும் கனிவோடு கண் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிள்வது தரளம் நீர் இன்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் அறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மையும் அன்றாடுகிறோம் ஆமென் இயேசுவன் திருஹிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து எங்கள் குடும்பங்களை அர்ப்பணிக்கின்றோம் எங்களை எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு வளத்தையும் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் விதவைகளுக்கும் புதவைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்க செய்தர்களும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரணும் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரணும் சேர்த்தரணும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தரணும் ஆவேன்

ிய நியம வருங்க புலங்க ல மனிதன் அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சி ஓடவேற்றி ஆர்ப்போம் மீட்பின் பெருமை மகிழ்வை வலிமை வழிமைvandே யாவோம் மாகம்

வாவர்களுக்கு அப்பமளி தீரே இனிமேலாக மன்றாடுபோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகரு சாதனத்திலே உம்முடைய துருப்பாட நிபியங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறுபொருளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வைத்துணர செய்தருள் வீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ आशीर्वादं में मया देया आशीर्वादेन मयार्वादया आशीर्वादयां में मया आशीर्वादया आशीर्वादेन मया आशीर्वादया आशीर्वादे ब्य मई आशीर्वादे आशीर्वादिया मई आशीर्वादे आशीर्वादेव मई आशीर्वादे आशीर्वादे ज्ञ मई आशीर्वाद दे தேவன் போற்றி அவ தம் திருநாபம் போற்றி அவர் மகன் ஏசு கிறிஸ்து போற்றி அவ தம் திரு அன்பே போற்றி அருள் ஆவி போற்றி அவ